இருக்கின்றது. பொதுமக்களாகிய நீங்கள் முக்கியத்துவம் கொடுத்தால்தான், அதற்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்தால் மட்டும்தான் ஒரு முன்னேற்றம் அடையும் என்று கூறி, நடுவர் அவர்களே, நீங்க வந்து தண்டையார்பேட்டையில இருந்து வரீங்க, உங்க ஆள் அந்த சைடு இருக்காங்க இப்படி எல்லாம் நினைச்சிட்டு உங்க அக்கா அங்க இருக்காங்கன்னு நினைச்சுக்கலாம், அங்க தீர்ப்பு வழங்கக்கூடாது. ஏன்னா நீங்களும் விவேகானந்தர் கல்லூரியில படிக்கிறீங்க, மேம்பாலம் எல்லாம் சுத்தி சுத்தி தான் போறீங்க. அரசு எந்த அளவுக்கு உங்களுடைய பாதையை அமைச்சிருக்குன்றதாலுமே தெரியும். அதனால தெரிஞ்சு தீர்ப்பு வழங்குமாறு கேட்டுக்கொண்டு அனைவருக்கும் உழைப்பாளர் தினம் நன்றியோடு உழைப்போம் உயர்வோம் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
தர்மம் அது மீறாமல் வகைமை அது தவறாமல் தீர்ப்பு வழங்கப்படும். அதெல்லாம் தாங்கள் ஒன்றும் காட்டாங்கன்னா அவங்க சொன்னாங்க, இப்படியெல்லாம் இருக்கு அப்படியெல்லாம் இருக்குது. இப்ப நம்ம டிராபிக் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் பார்த்தோம்னா ரொம்ப கிளியரா அரசு பின்பற்றாங்க. ஆனா அதை அரசு பொதுமக்கள் சரிவர செய்யறதில்ல அப்படின்னு அழகா சொன்னாங்க. அதற்கு பதில் சொல்ல இந்த வருடத்திற்கான சென்னை கம்பன் கழகத்தின் விருதினை பெற்றவரும் பெறப்போகின்றவருமான செல்வி ஆர் ரேகா திருக்குறள் பேச்சாற்றல் செல்வர் அவர்களை அன்போடு அழைக்கிறோம் பேச.
இங்கு அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் உழைப்பாளர் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இங்கு எனக்கு பேச வாய்ப்பளித்த திரு ஏ ஆர் ரமேஷ் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய தலைப்பு சாலை பாதுகாப்பில் பெரும் பங்கு வகிப்பது பொதுமக்களே. அரசாங்கம் என்பதே மக்களுக்காகத்தான். மக்களின் தேவைகளை பூர்த்தி செய்வதுதான் அரசாங்கத்தினுடைய கடமை. அப்படி இருக்கும் பொழுது மக்களின் அன்றாட தேவைகளில் ஒன்றான சாலைகளை பராமரிப்பதில் அரசின் பங்கை பற்றி பெருமையாக பேசுவதற்கு ஒன்றும் இல்லை. ஏனெனில் அவர்கள் மக்களின் தேவைகளை பூர்த்தி செய்கிறார்கள், அதற்கு மக்கள் ஒத்துழைக்கிறார்கள், சாலை பராமரிப்பில் ஒத்துழைக்கிறார்கள் என்றுதான் கூற வந்துள்ளேன். கவிஞர் அறிவுமதி மிக அழகாக கூறுவார், ஓடி விளையாடு பாப்பா என்றார் பாரதி. ஆனால் முடியவில்லை. காரணம், பாதாள சாக்கடை மூடி திறந்து கிடக்கிறது. இது யாருடைய குற்றம்? அரசின் குற்றமா, இல்லை பொதுமக்களின் குற்றமா? சாலை விதிகளை பொதுமக்கள் சரிவர கடைபிடிப்பதில்லை என்று எதிரணியினர் குற்றம் சாட்டுகின்றனர். அதை நான் ஓரளவுக்கு ஏற்றுக்கொள்கிறேன். ஏனெனில் சாலை விதிகளை மக்கள் சரிவர கடைபிடிக்க வேண்டுமானால் முதலில் சாலைகளுடைய தரமானது சிறந்த முறையில் இருக்க வேண்டும். நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், ஏதாச்சும் ஒரு இடத்துக்கு வேகமா போகணும், சீக்கிரமா நம்ம போய் சேரணும்னா முடியுதா? ஏதாச்சும் ஒரு ரூட்ல போனா நம்ம விவேக்கோட comedy மாதிரி தான் ஆயிடுது. டேக் டைவர்ஷன் டேக் டைவர்ஷன் அப்படின்னு தினம் தினம் பாதையை மாற்றிக்கிட்டே இருக்காங்க. அத்தகைய பாதையிலையும் மக்கள் தங்களுடைய நேர விரயத்தை கூட யோசிக்காம அரசு இப்படி பண்ணிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாற்று பாதையை கூட அவங்க உபயோ உபயோகிச்சுட்டு தான் வராங்க.
இதெல்லாம் பார்க்கும்போது சாலை பாதுகாப்பில் பொதுமக்கள் பங்கேற்கிறாங்க அப்படின்னு தானே சொல்ல முடியும். தமிழகத்தில் ஒரு ஆண்டுக்கு மட்டும் பனிரெண்டாயிரத்து முப்பத்து ஆறு பேர், இந்தியாவில் சராசரியாக ஒரு மணி நேரத்திற்கு பதினான்கு பேர். இவையெல்லாம் ஏதோ சாதனை படைத்தவர்களின் எண்ணிக்கை அல்ல, தினம் தினம் சாலை விபத்துக்களில் உயிரிழப்பவர்களின் எண்ணிக்கை. சாலை விபத்துக்கு காரணம் என்ன? அதிகமான காரணம் குடிபோதையில் வண்டியை இயக்குவதால் இயக்குவதால் தான். அரசே இன்று சில டாஸ்மாக் கடைகளை நடத்தி கொண்டிருக்கிறது என்றால் அது யாருடைய குற்றம்? இங்க பேச வந்திருக்காங்க எதிரணியில, அரசுதான் சாலை பராமரிப்புல பங்கேற்குது அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க சாலைகளுடைய விதிகளை மட்டும்தான் நிர்ணயிக்கிறாங்களே தவிர அதனை பயன் அதனை பின்பற்றும் பொறுப்பு பொதுமக்களுடைய கையில் இருக்கிறது. பொதுமக்கள் அதனை பின்பற்றவில்லை என்றால் அரசானது சட்டம் இயற்றும் எந்த பிரயோஜனமும் இல்லை. அப்படித்தானே? தமிழ்நாட்டில் ஓட்டுநர் உரிமை சீட்டு வழங்கும் அடிப்படையே தவறு. உரிமை சீட்டு வைத்துள்ள எத்தனை பேர் இன்று விதிமுறைகளை சரிவர புரிந்து கொண்டுள்ளனர்? அனைத்துமே முகவர்களின் கட்டுப்பாட்டில் தான் உள்ளது. முகவரை தவிர்த்து நீங்கள் உரிமம் எடுக்க நினைத்தாலும் அதனை ஆர் டி ஓ விரும்புவதில்லை. இதுதான் நம் நாட்டின் இன்றைய நிலைமை. இதனை நாம் அனைவரும் ஒற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். அடுத்தது டிராபிக் போலீஸ பத்தி ரொம்ப அழகா சொன்னாங்க. தன்னுடைய கடமை கடமையையே ஒரு உயர்வா நினைச்சு வேலை செஞ்சிட்டு இருக்க அத்தனை டிராபிக் போலீஸுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. ஆனா எத்தனை பேர் இன்னைக்கு பொதுமக்கள் தவறான பாதையில சென்றாலும் அவங்க வந்து கவலைப்படுறதே கிடையாது. ஏன்னா போலீஸ் கிட்ட மாட்டிக்கிட்டா ஐம்பதோ நூறு அபரா அபராதம் தானே, இதை நம்ம கொடுத்து தப்பிச்சுக்கலாங்கிற தவறான எண்ணம் பொதுமக்களுடைய மனசுல இருக்குன்னா அதுக்கு அரசியல் அரசியல் ஊழியர்கள் வந்து அரசு ஊழியர்கள் சரிவர தன்னுடைய கடமையை செய்யாததுதான் காரணம். அரசு ஊழியர்கள் சரியான முறையில் இருந்தாலே பொதுமக்கள் இப்போ இப்ப அவங்க வந்து சாலை பராமரிப்ப நல்ல முறையில தான் இருக்காங்க. இன்னும் அவர்கள் சாலை பராமரிப்பில் மிக சிறந்தவர்களாக இருப்பார்கள். முதலில் அரசாங்கம் தான் அவர்களுக்கு தவறை செய்வதற்கு தூண்டுதலாக அமைகிறது. மேலும் என்னுடைய தோழி எதிரணியிலே மிக அழகாக கூறினார், நாங்கள் பேருந்தில் வித்தவுட்டில் செல்கிறோம் என்று. அது உண்மைதான், அதையும் நான் ஒற்றுக்கொள்கிறேன். ஏனெனில் ஒவ்வொரு தினமும் முன் அறிவிப்பின்றி பேருந்து கட்டணத்தை உயர்த்துவது யாருடைய குற்றம்? அரசினுடைய குற்றம். அரசானது சரியாக இருந்தால் நாங்கள் தவறு செய்வதற்கு எத்தகைய உறுதியும் இருக்காது. ஆகவே சாலை பராமரிப்பில் பெரிதும் பங்காற்றுவது பொதுமக்களே என கூறி வாய்ப்பளித்தமைக்கும் வாய்மொழி கேட்டமைக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி.
ரத்னா கல்வி நிலையம்.
சிறந்த கல்விப் பணியில் ஐம்பது ஆண்டுகள்.
வடசென்னையில் தனிப்புகழ் வாய்ந்த கல்வி நிறுவனம் ரத்னா கல்வி நிலையம்.
பள்ளி படிப்பை பாதியில் நிறுத்தியவர் எட்டாம் வகுப்பு, பத்தாம் வகுப்பு மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு பயிற்சி பெற்று அரசு தேர்வு எழுதலாம். நல்ல இடவசதியுள்ள வகுப்பறைகள், திறமையான ஆசிரியர்கள், பெண்களுக்கு தனி வகுப்புகள், ஆங்கிலம் பேச எழுத பயிற்சி வகுப்புகள், பள்ளி மாணவருக்கான மாலை நேர டியூஷன் வகுப்புகளும் உண்டு. நேரில் வர முடியாதவர்கள் வீட்டிலிருந்தே தபால் மூலம் படிக்கலாம். வீட்டிலிருந்தே ஆங்கிலம் கற்க இலவச புத்தகத்துடன் எம்பி த்ரீ ஆடியோ சிடியும் கிடைக்கும். ஒன்றின் விலை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பது மட்டுமே. ரத்னா கல்வி நிலையம், முப்பத்தி ஆறு இப்ராஹிம் சாலை, சென்னை ஒன்று. Phone two five two five one five double two, cell double nine five two zero seven one double four one.
நிற்கும். அது மாதிரி அருமையா மூணு ஆறு பேரும் பேசணும். அதை நம்ம பேச வேண்டிய இன்றைக்கு இருக்கிற போக்குல இவங்க பேசல என்ன ஆயிடுச்சுன்னு சொன்னா, இன்னைக்கு எது தேவை எது முக்கியமா இருக்கு அப்படின்றதால பேச்சு மாறு. ஆனா நம்ம இதெல்லாம் தட்டிடணும். தட்டிட்டு சாலை போது பாதுகாப்பில் பெரிதும் பங்காற்றுவது அப்படின்னு ஒரு கான்செப்டுக்குள்ள வரணும். அப்படி வருகின்ற போது நம்ம இவங்க இந்திரா காந்தி அவங்க பேசும்போது பஸ்ஸை பத்திலாம் சொன்னாங்க. பஸ் ரேட்டு ஏறிடுச்சு, டீலக்ஸ்னா பத்து ரூபா, பன்னெண்டு ரூபா, பதினாலு ரூபான்னு. அதே அளவுக்கு அதோடைய ட்ரிபிள் மடங்கு மதுபாட்டினுடைய விலையை ஏறி போச்சு. விதிமுறைகளை சரியாக பின்பற்றுகிறார் என்று சொன்னால் அவர் படித்ததனால் அந்த பயனை அதை சரிவர முறையில் பயன்படுத்துகிறார். அதனால் அவரும் பொதுமக்கள் லிஸ்ட்ல சேர மாட்டார். ஏன்னா அவர் நைன் டைப்ஸ் ஆஃப் லா படிச்சிருக்காரு. ஒன்பது வகையான லா படிச்சு அதுல யூனிவர்சிட்டி ஃபர்ஸ்ட் அவங்க. அப்ப சட்ட விதிமுறைகள் அவருக்கு தெரியும். அதுதான் நம்மளுடைய கவிஞருடைய பாடல்ல, வலிமையுள்ளவன் வச்சது எல்லாம் சட்டமாகாது தம்பி, பிறர் வாழ உழைப்பவன் வச்சது எல்லாம் சட்டமாகும். அப்ப நம்ம ஒரு நாற்பத்தி மூன்று வருடங்களுக்கு கொஞ்சம் பின்தோ பின்தான் வாங்கி பாக்குறோம் அப்படின்னு சொன்னா, அப்ப நம்மளுடைய பீரியட் யாரு பீரியடு? காமராஜர். அவர் லைஃப்ல இருந்தே நான் ஒரு சுச்சுவேஷன் சொல்றேன். ஒரு முறை காமராஜர் அவர்கள் சேரன்மாதேவியில பிரயாணம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்ப அர்ஜுன மக்கள்லாம் வந்து அவர்கிட்ட, ஐயா ரோடு சரியா இல்லை, இந்த ரோடு போடக்கூடாதுன்னு சொல்றதுக்கு ஒரு மினிஸ்டர் இருப்பான், அவனை கூப்பிடு அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா எல்லாரும் ஒரு மாதிரி என்ன இது இவர் இப்படி சொல்றாரு. இந்த மினிஸ்டரும் வந்தார். இப்ப நம்ம ரோடு கேக்குறாங்க, ஐயா ரோடு போட முடியாது சொன்ன நான் அவங்க கிட்ட, ரோடு போடக்கூடாதுன்னு ஒரு மினிஸ்டர் இருப்பான் அவனை கூப்பிடுறான்னு தான் சொன்னேன். ஐயா ரோடு போடணும், அதுக்குதான் நீ மினிஸ்டர், அதுக்கு என்ன ஆகணுமா நீ பாரு, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு. இல்லையா இது ஊராட்சிக்கு சொந்தமான இடம், திருமலை தேவர் அவர்கிட்ட கேட்கணும். டேய் திருமலை வாடா, என்ன இருக்க என்ன சொல்றான், என்ன சொல்றான், என்ன பண்றாரு இல்லையா, நான் உடனே அவங்க உடனே தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு மாத்தி தந்துடுறேன். சரி மாத்து, டக்குன்னு மாத்து. மூணே மாதத்துல சாலை அர பொதுமக்கள் கேட்கிறார்கள், அரசு செய்கிறது. அப்ப சாலை பாதுகாப்பில் பெரிதும் பங்காற்றுவது யாரு? அரசு தானே. அது நாற்பத்தி மூணு வருஷத்துக்கு முன்னாடி இல்லை அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கணும். அப்ப நம்ம பகுதியில பாத்தீங்கன்னா எம்எல்ஏ வரும்போது சாலைகள் பளபளக்கும், முதலமைச்சர் வரும்போது அதோட பளபளக்கும், வேற யாரா முக்கிய பிரமுகர்கள் வரும்போது புதுசு புதுசா சாலை போடுவாங்க. அப்ப நமக்கு என்ன வேணும்னா, இனிமேல் சட்டமன்ற உறுப்பினர் நம்ம தேர்ந்தெடுக்கும் போது அவருக்கு ஒரு வாரம் நம்ம ஏரியால வீடும், அடுத்த வாரம் இன்னொரு ஏரியால வீடும், அப்படி வீடுகளை கட்டி விடணும். அதுவும் ஒரு பிரச்சனையாயிடும் நமக்கு. அப்படி அதையெல்லாமும் நாம் பார்க்க வேண்டியது. வேலியே பயிர மேயாது, அது முக்கியமான கான்செப்ட். ஒரு டிராபிக் ரூல்ஸ போடுறாங்க, பைக்ல போகும்போது செல்போன் செல்போன் பேசக்கூடாதுன்னு சொல்றாங்க. ஆனா இவன் பேசிக்கிட்டு தான் அவன் போறான். அதுதான் நம்மளுடைய அங்க கூட ச சாலைகள் எல்லாம் எழுதி பதாகைகள்லாம் வச்சிருப்பாங்க, வண்டி ஓட்டும் போது போன் வந்தா எடுக்காதீங்க, அழைப்பது எவனாக கூட இருக்கலாம் அப்படி சொல்லி இவன் திருந்தலையே. வேகத்தடையை அமைச்சிருப்பாங்க, அந்த வேகத்தடையில பொறுமையா போகணும்னு அர்த்தம். ஆனா நம்மால் என்ன பண்ணுவோம்னா, அந்த சைட்ல ஒரு வழி இருக்கும், அந்த சைட்ல போய் அப்படி போய் போவோம். அது நம்ம நிறைய பண்ணுகின்ற தவறு. Tamil பலர் கூட அந்த தப்பை செய்வோம். சிவபாரதிலாம் நிறைய பண்ணுவாங்க, அவர் அவர் பைக் வச்சிருக்காரு, நிறைய பண்ணுவாங்க. அது மாதிரி நிறைய பொதுமக்களிடம் இருக்கின்ற குறைகள் நிறைய இருக்கு. அரசு மக்களுக்கு மக்களுக்கு தேவையான திட்டங்களை சரியான முறையில் அதற்கான ஒரு குழுவை நியமித்து இந்த முறையில் செய்தால் மக்களுக்கு நல்லது. மக்களால் மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுகின்ற ஆட்சி தான் மக்களாட்சி. மன்னர் ஆட்சி கொண்டு வந்தது எங்கள் நெஞ்சமே, மீண்டும் மக்களாட்சி மலர செய்தது எங்கள் கைகளே. நீ ஓட்ட போட்ட, நீ தைரியமா கேட்கிற, அது அரசு செய்யுது. அதனால தேர்தல் அறிக்கை ஒண்ணு வெளியிடும். இந்த தேர்தல் அறிக்கை பிடிச்சிருந்தா நீ ஓட்ட போடுற, மெஜாரிட்டியா யார் கிடையாது. அக்கா சொன்னாங்க, மெஜாரிட்டியா இருக்கிறவங்களுக்கு தான் தீர்ப்பு சொல்லணும். மெஜாரிட்டியா இருக்கிறவங்க தான் மக்களுடைய மெஜாரிட்டி பவரை பெற்றவர்கள் தான் ஆட்சிக்கு வருகிறார்கள். அவர்கள் மக்களுக்கு தேவையான திட்டங்களை செய்கிறார்கள். அதனால் ஆட்சியின் மீது குறை சொல்வது அதற்கு எதிராக ஓட்டு போட்டவர்களாக வேண்டுமானால் இருக்கலாம். அப்படி கூட நாம் அதனை அணுகுவோம். அப்படி போக்குவரத்து விதிமுறைகளை சரியாக பின்பற்றுவது. அங்க பேரிஸ் கார்னர்ல பாத்தீங்கன்னா நாலு டிராபிக் கான்ஸ்டபிள் நிப்பாங்க. அறுபது செகண்ட் போகும். கிரீன், ரெட், எல்லோ மூணு கலர்ல இருக்கு. அதுல கிரீன் போட்டா போனோம்னு அர்த்தம், ரெட்டுனா நிக்கணும்னு அர்த்தம், மஞ்சள்னா காத்திருக்கணும்னு அர்த்தம். ஆனா மஞ்சள் போட்டோம்னா வேகமா நம்ம ஆள் போவோம். அப்ப அரசு சரி, உடனே அவனை பிடிக்கும் போலீஸ், பிடிச்சி அவனுக்கு ஃபைன் போடும். ஆனா அவன் யாரை குறை சொல்லுவான்? சாலை பாதுகாப்பு பெரிதும் பங்காற்று யாருன்னு கேட்டா நாம தான் பங்காற்றணும்னு பொதுமக்கள் சொல்லுவான். அதனால் அதையும் நாம் தட்டி பார்க்க வேண்டும். அதனால் இறுதியாக நாங்கள் சொல்லுகின்ற தீர்ப்பு என்னவென்று சொன்னால், சமூகத்திற்கு சரியான புரிதலை ஏற்படுத்த வேண்டும், உண்மையான தீர்ப்பினை வழங்க வேண்டும். வாதத்திற்கு வேண்டுமேனால் சொல்லலாம், ஆனால் உண்மைக்கு சொல்ல வேண்டும் என்று சொன்னால் சாலை பாதுகாப்பில் பெரிதும் பங்காற்றுவது அரசுதான், அரசுதான் என்று சொல்லி நல்ல வாய்ப்பினை எங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்த கௌதம் சாய் அவர்களுக்கும் சீனுசாமி சார் அவர்களுக்கும் மிகப்பெரிய நன்றிகளை உரித்தாக்குகிறோம். ஏ ஆர் ரமேஷ் சார் அவர்கள் என்றைக்கும் எங்கள் ஏழு பேரின் மனங்களில் நிறைந்தவராக இருந்தார். மனிதர்களில் புனிதராக வலம் வருபவர். அவருக்கு நாங்கள் ஏன் மீண்டும் ஒரு முறை நன்றி சொல்கிறோம் என்று சொன்னால், மிகப்பெரிய லெஜண்ட்ஸ், மிகப்பெரிய பதவியிலும் பொறுப்பிலும் சேவையிலும் இருக்கிறவர்கள் மத்தியில் ஒருவர் நூறு பட்டங்களுக்கு மேல் பெற்றவர், கிண்ண சாதனைக்கு முயற்சி செய்து கொண்டிருப்பவர், ஒருவர் இரண்டாயிரத்தி ஐநூறு மேடைகளுக்கு மேல் ஏறியவர், ஒருவர் பாடல் பாடி அதன் மூலம் இந்தியாவில் இருக்கின்ற பல்வேறு விருதுகளை பெற்றவர், ஒருவர் தமிழகத்திற்கே சேவை செய்து சேவை திலகம் என்று வாழ்ந்து வருபவர், சேவை இந்த மாநில உலகத்திற்கு தேவை என்பதாக வாழ்ந்து வருபவர்கள் முன்னிலை எங்களை பேச வைத்தது நாங்கள் பெற்ற பேறு என்றே கருதுகிறோம். மீண்டும் ஒரு முறை சாலை பாதுகாப்பில் பெரிதும் பங்காற்றுவது அரசுதான் அரசுதான் என்று சொல்லி நல்ல வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
இந்த விழாவிற்கு வருகை தந்திருக்கும் திரு கே பி எஸ் சீனிச்சாமி அண்ணாச்சி அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். அதே போன்று கல்வி மாமணி எட்வின் ராஜமாணிக்கம் முதல்வர் ரத்னா கல்வி நிலையம் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். சின்னத்திரை புகழ் திரு பாக்கியாஞ்சலி மேடைக்கு அழைக்கின்றோம். தமிழ்நாடு ஸ்லம் டெவலப்மெண்ட் ஃபெடரேஷனுடைய மாநில தலைவி திரு சந்திரபகா தேவி அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம்.
ரத்னா கல்வி நிலையத்தை அறியாதவர்கள் இல்லை, தெரியாதவர்கள் இல்லை. அன்றும் இன்றும் என்றும் பல்வேறு மாணவர்களை இந்த உலகிற்கு இட்டு காட்டி அவர்களை சாதனையாளர்களாக மாற்றுகின்ற ஒரு சரித்திர சாதனையை படைத்திருக்கின்றார் எட்வின் ராஜமாணிக்கம் அவர்கள். நலமான வாழ்த்துக்களோடு அவருக்கு இந்த விருதை வழங்கி மகிழ்விக்கின்றோம்.